Thendrale Mella Pesu மற்றும் கண்மணி அன்புடன் இந்த சீரியலோட மெகா சங்கமத்தில் இன்னைய எபிசோடு கடைசியில் நம்ம இளமதி பரமன் மேலே இருக்கிற காதலை வந்து பார்த்தீங்கன்னா உணர்ந்துட்டாங்க. நமக்கு பரமன் மேலே இருக்கிறது காதல் தான் அப்படிங்கிறதையும் ஒத்துக்கிறாங்க. ஸோ முதல்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பரமனை இந்த ரிஷியோட அடியாட்கள்லாம் சேர்ந்து ஒரு மாட்டு வண்டியில் கட்டி கருப்புசாமி வர்ற வழியில் கட்டி போட்டுட்டாங்க இல்லையா? கருப்புசாமியும் பக்கத்தில் வந்துருச்சு. இளமதியும் வந்து பார்த்திங்கன்னா பரமனை காப்பாற்ற முடியாமல் அலறிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ சாமி பக்கத்தில் வந்ததுனால என் உயிரை வேணுமாலும் எடுத்துக்கு, என் பரமனை விட்டுடு அப்படின்னு கையை எடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கருப்புசாமி பக்கத்தில் வந்த உடனே டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டி அப்படியே நகருது. என்னடா அப்படின்னு பார்த்தா நம்ம அன்பு அடிச்சு போட்டிருந்தாங்க இல்லையா, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழிப்பு வந்து மாட்டு வண்டியை எப்படியோ பின்னாடி இருந்து நவுத்தி விட்டுட்டாப்ல. இதனால கருப்புசாமி வர்ற வழியிலிருந்து இளமதி பரம இவங்க ரெண்டு பேருமே விலகிட்டாங்க. கருப்புசாமி நேராக பாதையிலேயே போயிடுச்சு. சரி, பெருசாக சண்டை காட்சிகள்லாம் நடக்கும் அப்படின்னு நினச்சா நம்மளுக்கு இதில் ஏமாற்றம் தான். அதுக்கப்புறம் என்ன, பரம அன்பு இளமதி எல்லாருமே கோயிலுக்கும் வந்துடுறாங்க. கருப்புசாமியும் ஊரை சுற்றி கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் சாந்தமாகறப்ப வாக்கு சொல்ல மாட்டுக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்மணி அன்புக்கு முதல்ல வாக்கு சொல்லுது, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும், இதுக்கப்புறம் நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு வாக்கு கொடுக்குது. அதுக்கப்புறம் இளமதியோட அம்மா தான் போய் கருப்புசாமி கிட்ட வாக்கு கேட்குறாங்க. நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும், உன் பொண்ணோட வாழ்க்கையை பற்றி தானே, கவலைப்படாத, உன் பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்குறவனும் இங்கே தான் இருக்கான், ரெண்டு பேர்த்தையும் வர சொல்லு அப்படின்னு உடனே நம்ம இளமதியும் பரமனையும் கூப்பிட்டு நிப்பாட்டின உடனே கருப்புசாமி ஆசீர்வாதம் பண்ணுது. அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் இந்நேரமெல்லாம் உன் பொண்ணோட வாழ்க்கை நல்லபடியாக போகும் அப்படின்னு வாக்கு சொல்லிடுது. அதுக்கப்புறம் தான் இளமதியோட அம்மா இளமதியை தனியாக கூட்டிக்கிட்டு போய் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தையே கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த ரிஷி என்னெல்லாம் பண்ணுனா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் அன்புவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்மணி கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அன்பு பரமனை தனியாக கூட்டிக்கிட்டு போய் இளமதிக்கு உன் மேலே இருக்கிறது காதல் தான் அப்படின்னு நான் அடித்து சொல்கிறேன், ஏன்னா நடந்ததை நான் நேர்லேயே பார்த்தேன் இல்லையா அப்படின்னு சொல்ல, இந்த பக்கம் கண்மணி இளமதியை கூட்டிக்கிட்டு போய் அட்வைஸ் பண்ணி பரம மேலே இருக்கிறது உனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை, காதல் தான், என்கிட்ட அன்பு எல்லாமே சொல்லிட்டாரு, நீயே யோசிச்சு பாரு நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ வேணும்னா தனியாக போய் மனசில் பரமனை நினச்சி பாரு, பரம முன்னாடி வந்து நிற்பான் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இளமதி தனியாக வந்து பரமனை மனசில் நினச்ச உடனே நம்ம பரம அங்கே வந்துடுறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் தான் நம்ம இளமதி டிசைட் பண்ணுறாங்க, அப்போ நம்ம மனசில் பரமனுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை காதல் தான் அப்படின்னு சொல்லி வெக்கப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. எப்போ இளமதி தன்னோட காதலை பரமன்கிட்ட சொல்ல போறாப்புல அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.